நம்மளுடைய துணை முதலமைச்சர் udhayanithi அவர்கள் கோயம்புத்தூர்ல போயிட்டு இன்னைக்கு ஒரு மீட்டிங்ல பேசுறாரு. இந்தியாவுக்கே முன்னோடியாக மகளிர் திட்டம் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது அப்படின்றார். அதே மாதிரி மகளிருக்கு பஸ் இலவசமா பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றார். இதெல்லாம் முன்னோடி அப்படின்றார். அப்போ என்ன அர்த்தம்னா, 1000 ரூபாய் கை நீட்டி வாங்குற அளவுக்கு தான் உங்களுடைய கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலம் ஆட்சி பண்ணிருக்கீங்க. மக்களை எந்த அளவுக்கு வச்சிருக்கீங்க, எந்த அளவுக்கு உயர்த்தி கை நிறைய வருமானத்தை கொடுத்து பெரிய அளவில் வைக்கிறக்க வேண்டிய இந்த 50 ஆண்டு காலத்துல 1000 ரூபாய் உங்களோட கையேந்தி நிக்கிற அளவுக்கு தான் நீங்க வச்சிருக்கீங்க. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, 1000 ரூபாய் கொடுக்குறீங்க, பெருமையா பேசுறீங்க. ரெண்டு விஷயத்தை இலவசமா கொடுக்க பார்ப்போம். ஒண்ணு கல்வி, இன்னொன்னு சுகாதாரம். இப்ப என்ன சொல்லுங்க, நாங்க கல்வி இலவசமா தான் கொடுக்குறோம், அரசு பள்ளியில, அரசாங்க ஹாஸ்பிட்டல்ல இலவசமா தான் கொடுக்குறோம். உங்க வீட்டு பிள்ளைகளோ அதிகாரி வீட்டு பிள்ளைகள் அங்க படிக்கிறாங்களா? அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க போவீங்களா? போக மாட்டீங்க. ஏன்னா அவ்வளவு கேடு கெட்டு இருக்கு. ஒரு சாதாரண ஏழை தாய் கூட என்ன செய்யறாங்கன்னா, பிரைவேட் ஸ்கூல் தான் சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க. மூக்குத்தி, தோடு, தாலி எல்லாத்தையும் அடகு வச்சு அந்த பிரைவேட்ல தான் கொடுக்குறாங்க. ஏன்னா நீங்களே ஒரு கணக்கு எடுத்து பாருங்க, பிரைவேட் அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற மாணவர்களோட பிரைவேட்ல படிக்கிற மாணவர்கள் தான் அதிகம். அப்ப கல்வியும் சுகாதாரத்தையும் அரசுடைமை ஆக்கி அனைவருக்கும் சமமான கல்வி, அனைவருக்கும் சமமான மருத்துவம், இதை ரெண்டையும் உங்களால கொடுக்க முடியுமா? இதை ரெண்டையும் கொடுத்தா நாடு வளம் பெறும். நான் அன்னைக்கு சொல்ல இது நல்லா ஆட்சி நடக்கிறது. ஏன்னா இன்னைக்கு எவ்வளவு சம்பாரிச்சாலும் என் புள்ள நல்லா படிக்கணும், என் புள்ள அந்த பிள்ளையோட நல்லா படிக்கணும்ட்டு பிரைவேட் ஸ்கூல்ல கொண்டு போய் பணத்தை பூரா கொட்டி அப்பனும் ஆத்தாவும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம படுத்துக்கிற சூழ்நிலை தான் பெரும்பாலான குடும்பங்கள் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு சிதம்பரத்துல ஒரு ஸ்கூல்ல ஒரு மாணவன், என்னுடைய நண்பருடைய பையன் படிக்கிறான். அந்த 8வது பரீட்சை எழுதுறதுக்கு பரீட்சை பீஸ் கட்ட முடியல, அதனால பரீட்சை எழுத அந்த ஸ்கூல் அனுமதிக்கல. இதை போல பல மாணவர்கள் வந்து அனுமதிக்காம வெளியில உட்கார்ந்துருக்கான், உட்கார்ந்துட்டு அழுதுட்டு இருக்கான். எவ்வளவு பெரிய வலி. ஏன்னா என் வீட்டு பிள்ளை அங்க படிக்கிறது படிக்க வைக்கிறான், ஆனா முடியல. ஏன்னா நீங்க ஒழுங்கான ஸ்கூலை வச்சிருந்தா, ஒழுங்கான ஸ்கூல் நடத்திருந்தீங்கன்னா அங்க போய் சேர்த்திருப்பான். அங்க சேர்க்க முடியாதனால அவ்வளவு மன வருத்தம். அதனால 1000 ரூபாய் கொடுக்கறத இனிமேல் பெருமையெல்லாம் பேசாதீங்க. உங்களால முடியுமா? அரசாங்க ஹாஸ்பிட்டலையும் ஸ்கூலையும் ரெண்டையும் அரசுடைமையாக்கி அனைவருக்கும் சமமான கல்வி, அனைவருக்கும் சமமான மருத்துவம், இதை வழங்குற அரசு தான் இந்தியாவிலே முன்னோடி அரசு என்பதை நெஞ்சு மாறு தட்டி சொல்லக்கூடிய தலைவர்களா இருக்க முடியும். இல்லை என்றால் இந்த 1000 ரூபாயை கொடுத்துட்டு பெருமை பேசாதீங்க. இது மிகப்பெரிய கேவலம்.